வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. நாம் வாழ்வில் என்ன செய்கிறோமோ அதுவே நமக்கு திரும்ப கிடைக்கும். அதாவது நாம் நல்லது செய்தால் நமக்கு நல்லது கிடைக்கும். நாம் கெடுதல் என்று சமூகத்தால் கருதப்படுகின்ற செயல்களை செய்தால் அது நமக்கு கெடுதலாக திரும்ப வரும் என்று ஒரு பொதுவான கோட்பாடுகள் ஒன்று. இது உண்மையா? அப்படி என்றால் நான் இதற்கு முந்தைய வீடியோவில் என்ன போட்டிருக்கேன்னா, மகாத்மா காந்தியினுடைய தேசத்தந்தை மகாத்மா காந்தியினுடைய வாழ்க்கை முடிவு, நடிகர் விஜயகாந்த் நாம் அறிந்து சமகாலத்தில் நாம் போன வருடம் தான் இறந்து போனார். அவர் அந்த நடிகர் விஜயகாந்தினுடைய இறுதி காலங்கள், இவை இரண்டையும் ஒப்பிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள், இதே சேனலில் போட்டிருக்கேன். இவர்கள் இருவரும் இவர்கள் என்ன செய்தார்களோ, வாழ்க்கையில் என்ன மாதிரி விஷய விஷயங்களை செய்தார்களோ அவையே அவர்களுக்கு திரும்ப கிடைத்ததா, அப்படியே அவர்கள் அதை திரும்ப பெற்றார்களா என்றால் இல்லை என்றுதான் அர்த்தம். ஒருவேளை இருவருமே தனி மனிதர்களாக வைத்துக் கொள்வோம். தேசத்தந்தை மகாத்மா காந்தியும் நடிகர் விஜயகாந்தும் தனி மனிதர்கள் என்றால் தனி மனிதராக வைத்துக் கொண்டாலும் கூட வாழ்க்கை வரலாறு பதிவு செய்வது என்பது ஒவ்வொருடைய அன்றாட வாழ்க்கையை பதிவு செய்யாது. அவ்வாறு பதிவு செய்வதும் சாத்தியமில்லை. ஏனென்றால் ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கை என்பது வாழ்க்கை வரலாற்று பதிவுகளில் வராது. அப்படி இருக்கும் பொழுது மகாத்மா காந்தியும் விஜய நடிகர் விஜயகாந்தும் மறைந்த நடிகர் விஜயகாந்தும் வாழ்க்கையில் பெரும்பான்மையாக அவர்கள் செய்வதை வைத்துதான் அவர்களை தீர்மானிக்கப்படுகிறது, அவர்கள் வரலாறு தீர்மானிக்கப்படுகிறது. அப்படி பார்த்தாலும் கூட பெருவாரியான நன்மைகள் செய்தவர்கள் அப்படி கூட வைத்துக் கொள்வோம். குறைந்தபட்சம் அவர்கள் அடுத்தவர்களுக்கு தீங்கு செய்யாதவர்கள், அடுத்தவருடைய வாழ்வியல் முன்னேற்றத்தை தடுக்காதவர்கள், இன்னும் சொல்ல போனால் அடுத்தவருடைய வாழ்வியல் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருந்தவர்கள். உலகத்திற்கே பாடம் எடுத்தவர் தேசத்தந்தை, உலகத்திற்கே நீதிமொழிகளை பிறப்பித்தவர் தேசத்தந்தை. ஆனால் அவருக்கு அவர் என்ன வாழ்க்கையில் கடைபிடித்தாரோ கொள்கைகளாக, புலால் உண்ணாமை, மது அருந்தாமை, அகிம்சை, இதையெல்லாம் அகிம்சையை உலகத்திற்கே கற்றுத்தந்தவர். ஆனாலும் அவருடைய பிற்காலங்கள், அதாவது இறுதி காலம், மரணம், இன்னும் குறிப்பாக சொ மரணம், அவர் என்ன செய்தாரோ அதுபோல் அவருக்கு திரும்பி வரவில்லை. இதை முந்தைய பதிவிலே குறிப்பிட்டிருக்கிறேன். இப்போது விஜயகாந்துக்கும் அதே தான். அனுதினமும் தான தர்மம் செய்தவர் அவர். ஒரு ஒரு பேச்சுக்காக சொல்கிறேன், யாரும் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். விஜயகாந்த் ஒரு புறம், வாழ்க்கையினுடைய இன்னொரு புறம் பாவம் செய்தே கொண்டிருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் அவர் தினமும் தர்மம் செய்து கொண்டும் இருக்கிறார். அவருக்கு தர்மம் செய்ததை கணக்கில் எடுக்க வேண்டுமா? அந்த தர்மம் அவர் செய்த பாவத்தை நிவர்த்தி செய்திருக்க வேண்டும் குறைந்தபட்சம். ஆனால் இறுதி காலங்கள் நோய்வாய்ப்பட்டு உடம்பு சுமையாகி இறந்தார். அதனால் நாம் செய்ததுதான் நமக்கு திரும்பி வருமா, அல்லது வேறு ஏதேனும் கூடுதலாக நம் வாழ்க்கையில் வந்து சேர்கிறதா?
இதை எப்படி கணிப்பது? இது கேள்வியாகத்தான் உங்கள் முன்வைக்கிறேனே ஒழிய இதற்கு ஒரு விடை தேடும் வினாக்களாகத்தான் இதை உங்கள் முன்வைக்கிறேன். விடை தெரிந்தவர்கள் தயவு செய்து பின்னூட்டங்களில் வெளியிடுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.